பிரியாணிக்கு மசாலா இதுதான். பிரியாணி பாருங்கள், தொக்கு பிரியாணிக்கு பாருங்கள். எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தொக்கு பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். தொக்கு பிரியாணிக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துக்கலாம் வாங்க நண்பர்களே. வெங்காயம் வந்து எடுத்திருக்கு. வெங்காயம் வந்து அரைச்சி வச்சிருக்கு, வெட்டி வச்சிருக்கு. அதே மாதிரி தக்காளி அரைச்சி வச்சிருக்கு, வெட்டி வச்சிருக்கு. கரம் மசாலா, சீரகத்தூள், மிளகாய்த்தூள், சால்ட்டு, பூண்டு பேஸ்ட், இஞ்சி பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் எடுத்திருக்கு, கருவேப்பிலை, மல்லி, ஏலக்காய் 1 கிராம், கிராம்பு 1 கிராம், பட்டை 1 கிராம். சிக்கன் வந்து 1 கிலோ எடுத்திருக்கோம். ஆயில் எடுத்திருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா மசாலா எதுவும் போடாமல் ஆயிலில் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஆயில் சூடு இருக்குச்சு. சிக்கனை அப்படியே போட்டு எடுத்துக்கலாம். சிக்கனை வந்து நம்ம மசாலா எதுவுமே போடல, அப்படியே தான் போட போகிறோம். சிக்கனை நம்மளுக்கு பாருங்கள், நம்மளுக்கு ஆஃப் ஆயில் ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு இருந்தால் போதும். இருக்கும். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆயில் பார்த்தோன்னா 150 கிராம் அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம பட்டை கிராம் போட்டுக்கலாம். ஏலக்காய் 1 கிராம், பட்டை 1 கிராம், கிராம்பு 1 கிராம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை சிறிதளவு போட்டுக்கலாம்.
பெரிய வெங்காயம் 200 கிராம் அளவு போட்டுக்கலாம். வெங்காயம் வெதமுட்டு ஒரு பக்கம். நம்ம பிரியாணி வந்து தொக்கு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம் வாங்க. பிரியாணி பாருங்கள், தொக்கு பிரியாணிக்கு பாருங்கள். பிரியாணி வீடியோ நிறைய போட்டிருக்கு, அதனால தான் பிரியாணி வீடியோ காட்டல. பிரியாணி வீடியோ வேணால் நம்மளுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கு, அந்த வீடியோவில் போய் பாருங்கள். பல பல பலன்னு பாருங்கள் பிரியாணி. மிளகாய் 5 கிராம், தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து வெட்டி வச்சது 200 கிராம். பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் 100 கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். பூண்டு வந்து 50 கிராம் அளவுக்கு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இஞ்சியெல்லாம் வந்து வாடையெல்லாம் போயிட்டு ரெடியாச்சு. நம்ம வெங்காயம் வந்து 200 கிராம் அளவுக்கு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், ஊற்றிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். 200 கிராம் அளவுக்கு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கு, தக்காளி போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து 10 கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 5 கிராம் அளவுக்கு, சீரகத்தூள் ஒரு 5 கிராம் அளவுக்கு, சால்ட் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சால்ட் பத்தாது உங்களுக்கு. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம சிக்கனை சேர்த்திக்கலாம்.
கறி வேக வைக்கிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறோம். ஃபுட் கலர் லைட்டாக போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து ஃபுட் கலர் போட்டால் தான் கலர் நல்லாயிருக்கும். அதனால் லைட்டாக சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு வந்து கறி வந்து வேக வைக்கிறதுக்காக மூடி போட்டுக்கலாம் ஒரு 10 நிமிஷம். நம்மளுக்கு கறி பாருங்கள், நம்மளுக்கு அரை மணி நேரம் அருமையாக வந்துருச்சு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திறந்து பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள், நல்லா உங்களுக்கு தெரியுது பாருங்கள் கறியெல்லாம். இதுதாங்க தொக்கு பிரியாணிக்கு மசாலாவே. நம்ம ஃபினிஷிங்காக மல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். பிரியாணி பாருங்கள், நம்மளுக்கு பல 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 பலன்னு இருக்குது. நம்மளுக்கு பிரியாணி வீடியோ வந்து ஃபுல் வீடியோ போடல, இருந்தாலும் நம்மளுக்கு நிறைய வீடியோ பிரியாணி வீடியோ போட்டுருக்கிறதுனால நம்ம ஃபுல் வீடியோ காட்டல. பிரியாணி பாருங்கள், தொக்கு பிரியாணிக்கு பாருங்கள், பிரியாணி வீடியோ நிறைய போட்டிருக்கு. அதனால தான் பிரியாணி வீடியோ காட்டல. பிரியாணி வீடியோ வேணால் நம்மளுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கு, அந்த வீடியோவில் போய் பாருங்கள். பல பல பலன்னு பாருங்கள் பிரியாணி, தொக்கு பிரியாணி பாருங்கள். தொக்கு பிரியாணிக்கு நம்ம ஃபஸ்ட்டு மசாலா எடுத்துக்கிடுவோம். தொக்கு பிரியாணி மசாலா இதுதான். தொக்கு பிரியாணிக்கு மசாலா இதுதான். இதாங்க தொக்கு பிரியாணி. பாருங்க தொக்கு பிரியாணி.
நம்மளுக்கு பாருங்கள், தொக்கு பிரியாணி பாருங்கள். இதுதான் வந்து பாண்டிச்சேரி டிஷ்ஷு. சும்மா பார்க்கவே இப்போ வேறு லெவலில் இருக்கா பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து ஒரு வீடியோ போட நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.